இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
revathi நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 12வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது மீன ராசியிலே தன்னுடைய 4 பாதங்களையும் பதித்திருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு மீன்கள் போன்றும் படகு போன்றும் தோணி போன்றும் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12வது 30 டிகிரியானது விரயஸ்தானம் என்றும் அயன சயன போகஸ்தானம் என்றும் மோட்சஸ்தானம் என்றும் பாதம் பகுதியை குறிப்பிடக்கூடியதாகவும் அமைகிறது. இவர்களுடைய உடலமைப்பை பொறுத்தவரை இவர்கள் சற்று உயரமானவர்களாகவும் இளமை தோற்றத்துடன் இருக்கக்கூடியவர்களாகவும் நிதானமான பார்வை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவினை ஏன் எடுத்திருக்கார்கள் என்பதை பார்ப்போமேயானால், இவர்கள் முற்பிறவியில் சகோதர வழியில் தோஷம் பெற்றவர்களாகவும், அதாவது சகோதரர்களை ஏமாற்றியதாலும் சகோதரருக்கு துன்பம் விளைவித்ததாலும் சகோதரர் சார்ந்து தோஷம் பெற்று இவர்கள் இப்பிறவினை எடுத்திருக்கிறார்கள். சொத்துக்களை அடைய குறுக்கு வழிகளை கையாண்டவர்களாய் இவர்கள் இப்பிறவினை எடுத்திருக்கிறார்கள். பெண் வழி மூலம், அதாவது மனைவி மூலமோ தாய் மூலமோ சொத்துக்களை அபகரித்ததால் இவர்கள் இப்பிறவினை எடுத்திருக்கிறார்கள். தந்தைக்கு சரியாக கடமையினை செய்யாதவர்களாய் இப்பிறவினை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். பிற உயிர்களை துன்புறுத்தியவர்களாய், நெருப்பினால் பிறருக்கு கண்டம் ஏற்படுத்தியவர்களாய் இவர்கள் இப்பிறவியினை எடுத்திருக்கிறார்கள். இவருடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை இவர்கள் பிடிவாத குணமிக்கவர்களாகவும் மனதளவில் நல்லவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள், சுலபமாக ஏமாறக்கூடியவர்கள், புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்கள், பயந்த சுபாவம் உடையவர்கள், பொய் சொல்லக்கூடியவர்கள், பேச்சில் சற்று தடுமாற்றம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பர். பண ஆளுமையில் பலவீனமானவர்கள், பிறரை துன்புறுத்த நினைக்காதவர்கள், சிறுக சிறுக சேர்த்து அதை திறமையாக கையாள்வதாக நினைத்துக் கொண்டு அதனை பிறரிடம் கொடுத்து ஏமாறக்கூடியவர்கள், ஆன்மீக ஈடுபாடு அதிகமுடையவர்கள், தந்தையின் மீது பிடிப்பற்றவர்கள், நட்பின் மீது அதீத பிரியமுடையவர்கள், சுகபோகத்தை விரும்பக்கூடியவர்கள், காரியத்தின் மீது கண்ணாய் இருக்கக்கூடியவர்கள், கணிதத்தை விரும்பக்கூடியவர்கள், சிற்றின்ப பிரியர்கள், மிகவும் நிதானமானவர்கள், தன்னுடைய அறிவை வெளிக்காட்டாத அளவிற்கு பக்குவம் மிக்கவர்கள், அமைதியாக பேசக்கூடியவர்கள், நன்றி உணர்வு மிக்கவர்கள், வாகனத்தை வேகமாக இயக்குவதில் ஆர்வமுடையவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நோய்கள் இவருக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, கண் சம்பந்தமான கோளாறு, தோல் வியாதி, நரம்பு சார்ந்த பிரச்சனை, குழந்தையின்மை, ஆண்மை கோளாறு, கருமுட்டை வலுவின்மை சார்ந்த பிரச்சனைகள் பெண்களாக இருப்பின், ரத்தம் சுத்தமின்மையால் வரக்கூடிய நோய்கள், அடிக்கடி விபத்துக்கள் மூலம் தோலில் ஏற்படக்கூடிய சிராய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை பக்கவாதம் என்பது ஏற்படக்கூடிய ஒரு கர்ம அமைப்பினை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன மாதிரியான கல்வி முறை அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, கணிப்பொறி சார்ந்த படிப்பு, electrical engineering, civil engineering, commerce சம்பந்தமான படிப்புகள், MBA, agriculture, horticulture, automobile சார்ந்த படிப்புகள், மண் சார்ந்த ஆய்வு படிப்பு, அக்கவுண்டன்சி, மேத்தமேட்டிக்ஸ், தாவரம் சார்ந்த படிப்புகள், சித்த மருத்துவம், நர்சிங்கு, இரத்த ஆய்வு சம்பந்தப்பட்ட படிப்புகள், தோல் மருத்துவர், சர்ஜரி சார்ந்த மருத்துவர், பிசிக்ஸ், கேட்டரிங் டெக்னாலஜி, மனித வளம் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று NGO related courses, தொண்டு நிறுவனங்களுக்கு தேவையான படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, வணிகம் இவர்கள் அதிக ஈடுபாடு உடைய துறையாக அமைகிறது. கலை சார்ந்த துறையில் இவர்கள் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தோல் மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், நாட்டு மருந்து கடைகள், நாட்டு மருந்தகங்கள், கமிஷன் சார்ந்த தொழில், அட்வர்டைசிங் ஏஜென்சிஸ், கணித ஆசிரியர், கணிப்பொறி சார்ந்த துறைகள், அயல்நாடு சார்ந்த பணிகள் இவர்களுக்கு நல்ல யோகமாக அமைகிறது. ரியல் எஸ்டேட், நர்சிங்கு, மருத்துவ உதவி சார்ந்த பணிகள், கன்சல்டன்சி, ஆராய்ச்சி சார் படிப்பு, இயற்கை விவசாயம், மூலிகை வளர்ப்பு, வங்கி சார் மக்கள் தொடர்பு பணிகள், மண் சார்ந்த ஆய்வு பணிகள், கட்டுமானத்துறை, அக்கௌண்டன்ட், ஆடிட்டிங் அசிஸ்டன்ஸ், காவல்துறை சார்ந்த பணிகள், தொண்டு நிறுவனங்கள் நடத்துதல், அதில் பணிபுரிதல், வாடகை மூலம் வருமானம் பெறுதல் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உணவகங்கள் நடத்துதல், ஜோதிட துறைகளிலும் இவர்கள் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று ஆன்மீகம் சார்ந்த தொழிலிலும் இவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பள்ளி ஆசிரியர்களாகவும் கல்லூரி பேராசிரியர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரத்துல வாழ்க்கை துணை அமைந்தால் இவர்கள் மிகவும் சங்கடப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அஸ்வினி, மகம், மூலம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகின்ற பொழுது இவர்கள் சற்று சங்கடங்களை சந்தித்து செல்ல வேண்டியதாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்தவரை இவர்கள் ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காதல் தோல்வி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசியல் தொடர்பு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆன்மீக தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை ஆட்டோமொபைல் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். டிராவல் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். கடல்சார் தொழிலில் இருக்கிறார்கள்.
நாட்டு மருந்து, சித்த மருந்து சார்ந்த தொழில் இருக்கிறார்கள். பெரிய குடும்பமாய் இருக்கக்கூடியதாக இருக்கிறது இவர்களுடைய குடும்பம். குடும்ப பிடிப்பு உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை காமத்தில் அதிக ஈடுபாடு உடையவர்களாகவும் ஆய்வு ஞானம் மிக்கவர்களாகவும் பொய் சொல்லக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். பூஜை பொருட்கள் விற்பனை, ஆன்மீகம் சார்ந்த தொழில், எலக்ட்ரானிக்ஸ் துறை இது சார்ந்து இருக்கிறார்கள். ரகசியம் காக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மத ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்தவரை எளிதில் முடிவெடுக்கக்கூடிய திறமை இல்லாதவர்களாகவும் சற்று மனக்குழப்பம் உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தோல்வியாதி உடையவர்களாக இருக்கிறார்கள். நரம்பு சார்ந்த பிரச்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள். தாய்மாமன் வழி தோஷம் பெற்றவர்களாகவும் கண் சார்ந்த கோளாறு உள்ளவர்களாகவும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்களாகவும் சிலர் மருத்துவ சேவை பணியில் இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்நிய நாட்டில் வருமானம் ஈட்டக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை தான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் சில சாபங்களையும் தோஷங்களையும் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இவர்கள் பூர்வீக வழியில் சொத்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சகோதர வழியில் சொத்து பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஊனம், கால் பகுதியில் பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இவர் குடும்பம் சார்ந்த நபர்களுக்கு உண்டு. தந்தைக்கு தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பினை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதாவது தந்தையிடம் மாற்று கருத்து அல்லது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை அல்லது தந்தையை பிரிந்திருக்கக்கூடிய அல்லது தந்தையை இழந்திருக்கக்கூடிய சூழல் இவர்களுக்கு அமைகிறது. எந்த ஒரு காரியத்தையும் மிகச் சிறப்பாக துவங்கி சரியில்லாமல் முடிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதாவது முதலில் இருக்கக்கூடிய ஆர்வம் கடைசியில் இவர்களுக்கு இருப்பதில்லை என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் சிக்கலாக அமைகிறது. இவர்களுக்கு பொறுத்தவரை இவர்களுடைய வாழ்க்கை துணையானவர் நோய்வாய்ப்பட்டவராகவோ அல்லது ஏதேனும் குறையுள்ளவராகவோ இவர்களுக்கு அமைகிறார்கள். அதாவது காலம் முழுக்க அவர்களுக்கு வைத்தியம் செய்யக்கூடிய சூழலோ அல்லது குழந்தையின்மை போன்ற ஒரு நிறைவற்ற வாழ்க்கையோ இவர்களுக்கு அமைகிறது. உறவில் திருமணம் என்பது இவர்கள் சார்ந்த குடும்பத்தில் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த தம்பதியினர் ஒரு திருப்தியற்ற வாழ்க்கை சூழலோடு தான் அவர்களால் வாழ முடிகிறது. திருத்த முடியாத வீடு வாஸ்து அமைப்பினை கொண்டவர்களாக இவர்கள் வீடு அமைகிறது. அதாவது சமையல் அறைக்கு ஒட்டினாற்போல் செப்டிக் டேங்க் அமைவதோ அல்லது முழுவதுமே வாஸ்து ரீதியாக இடம் மாறி சமையலறை அமைவதோ இவர்களுக்கு அமைகிறது. பெரும்பாலும் நீர்நிலைகளை ஒட்டியோ கோயில்களை ஒட்டியோ இவர்களது இல்லமானது அமைகிறது. அதே போன்று ஜன்னல்கள் வைக்க முடியாத சூழலில் இவர்களுடைய வீட்டு சுவர்களானது அமைந்து விடுகிறது. இவர்களது தாய்மாமன் குடும்பம் சற்று கஷ்டத்தையே சந்திக்கும் ரீதியாக இவர்களுக்கு அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கல் சூளை சார்ந்த தொழிலை இவர்கள் செய்தல் கூடாது, உருக்காலை தொழில் கூடாது, மண்ணை புண்படுத்தி செய்யும் எந்த தொழிலும் இவர்கள் செய்தல் கூடாது, கசாப்பு கடை நடத்துதல் கூடாது, அசைவ உணவகம் நடத்துதல் கூடாது, ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் கூடாது, ரத்தத்தை அசுத்தப்படுத்தும் மாதிரியான உணவு வகைகளை இவர்கள் எடுத்துக்கொள்ளுதல் கூடாது, அதனை தவிர்த்தல் நல்லது. இவை தோல்வியாதிகளை இவர்களுக்கு ஏற்படுத்தும். இளமை காலத்தில் நட்பிடம் கவனம் தேவை. தவறான நண்பர்களிடத்தில் இவர்கள் பழகுதல் கூடாது. பிற உயிர்களை துன்புறுத்துதல் கூடாது. நேரடி உறவில் இவர்களுக்கு திருமணம் கூடாது. தாய்மாமன் வழி சொத்தை இவர்கள் அபகரித்தலோ அது பெறுதலோ இவர்கள் கூடாது. வாயுத்தன்மை அதிகமுள்ள உணவுப் பொருட்களை இவர்கள் அதிகம் உண்ணுதல் கூடாது, தவிர்த்தல் நலம். சகோதரர் சொத்தை இவர்கள் ஏமாற்றுதல் கூடாது. இவர்களை பொறுத்தவரை செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமானை வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டல் இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். லட்சுமி நாராயணரை வழிபடுதல் இவர்களுக்கு நற்பலனை தரக்கூடியதாக இருக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அன்னதானம் செய்தல் நற்பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்வி சார்ந்த சேவைகளை செய்தல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வழிப்போக்கருக்கு தங்க இடமளித்தல் இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த உதவிகள் பிறருக்கு செய்தல் இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். மூலிகை தோட்டம் அமைத்தல் நற்பலன்கள் தரும். பசுமை காக்கும் அனைத்து செயல்களும் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அது இவர்களுடைய ஆகாமிய கர்மாவை புனிதப்படுத்தக்கூடிய விதமாக அமையும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்து மகத்தான வாழ்வினை பெறுவீராக. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.